மன்னார் மாவட்டமே தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் தற்போதைய நிலவரத்தின்படி மன்னார் தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, நேற்று இடம்பெற்ற மனித நெஞ்சங்களை உலுக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயல். அந்த செயலுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தா Mannar General Hospital Administration. இவங்களை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. Because அவ்வளவு அசட்டை இனம். ஒரு பிரசவத்திற்காக ஒரு இருபத்தெட்டு வயது ஒரு பெண்மணி அனுமதிக்கப்பட்டிருக்கா. அதை தாண்டி அந்த பெண்மணி கணக்கு கோரிக்கைகளை விடுத்த சந்தர்ப்பத்திலேயுமே அந்த ஒழுங்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டோ சரியா அசட்டை இனமாக கணக்கெடுக்காம விட்டு தாயும் பிள்ளையும் மரணம் அடைந்துள்ளார். இதுக்கான முழுக்க முழுக்க காரணம் ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அதுக்கு பொறுப்பான அனைவருமே அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கு காணப்படுது. மன்னார் மாவட்டத்திலேயே இதுதான் முதலாவது ஒரு கேஸான்னு கேட்டால் சத்தியமா இல்லை. ஏன்னு பார்த்து இதுக்கு முன்னுக்கு சிந்துஜாட ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. அதுவும் கிட்டத்தட்ட இதை மாதிரி தான், ஒரு அசட்டை ஈனம், ஒரு கேர்லெஸ்ஸாக தான் அவங்க விட்டது. பட் இது முதல் தடவை, இது ரெண்டாவதுன்னு சொல்லிடலாம். சொல்ல முடியாத கணக்கு கேசஸ் மன்னார் மக்களோட மனசுல இருக்கு. ஏன்னு பார்த்தா இவ்வளத்துக்கும் ஒரு பொறுப்பு மன்னார் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன். எதை கேட்டாலுமே கேர்லெஸ், எல்லாத்தையுமே டேக் it simple. அவங்களுக்கு உயிர் போனால் என்ன போகாட்டின்னு எங்களுக்கு எங்களோட வேலை, எங்களோட ஃப்ரீடம், எங்களோட ஃபேமிலின்னு அவங்க தனிப்பட்ட ரீதியில் அவங்க தங்களை யோசிக்கிறதால தான் இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு பேஷண்ட்ஸ் வந்து அவங்கள தன்மையாக கவனிக்கணும். அதை தாண்டி கோபமூட்டுற வகையில் ஏன் நீ வந்தா, எதுக்கு வந்தா, உனக்கு இதில் என்ன விளங்கல இப்படி கேட்டால் ஒரு பேஷண்ட்ஸ் வருத்தத்தோட வாராங்களா இருந்தால் இப்படியெல்லாம் கதைச்சு அவங்களுக்கு வருத்தம் கூடுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஆட்களுக்கு விளங்காட்டி, ஒரு பேஷண்ட்ஸுக்கு கொண்டு விளங்காட்டி அதை சொல்லி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் உண்மையாகவே அந்த சேவை நோக்கம்னு சொல்கிறாங்க மருத்துவம், அதுக்கு சரியான ஆட்களாக இருப்பாங்க. அண்ட் எதுவும் கேட்க போனால் என்னதுக்கு நீ கேட்குற, ஏன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்கு அவங்களோட ஃப்ரீடம், அவங்களோட சுதந்திரம் முக்கியம் என்றதால யார் என்ன கேட்டாலுமே அவங்களுக்கு எரிச்சல் மூட்டுற விதத்தில் இருக்கிறதால கணக்கெடுக்காமல் இருக்காங்க. பட் ஒரு சேவை நோக்கத்துக்காண்டி ஒரு ஹாஸ் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃபாக இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு குவாலிஃபைட் ஸ்டாஃப்ஸே இல்லை. உண்மையாகவே மன்னார் ஹாஸ்பிட்டலில் நான் அடிக்கடி யோசிக்கிறோம் எந்த பர்சனல் ஒப்பீனியனில் சொல்ல போனால், ஸோ அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாரையுமே குவாலிட்டி செக் பண்ணணும். அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு தகுதி இருக்கா இல்லையாண்டு. என்ன எல்லாரையும் ஏறி பாயிறாங்க, பேஷண்ட்ஸ் ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்குது, அண்ட் என்ன கேட்டாலுமே அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை, என்ன செய்கிறேன்னு கேட்டால் சொல்கிறாங்களே, இப்படி இருக்கிறாங்க அங்கே என்ன செய்கிறாங்க? நார்மலாக அங்கே ஒர்க் பண்ணுறாங்களா பண்ணலையா, சம்பளம் வாங்கி கொண்டு அப்போ என்னத்துக்கு அங்கே இருக்காங்க? ஸோ குவாலிட்டி செக் பண்ண வேண்டியது கண்டிப்பாகவே முக்கியமான ஒன்று. அதை தாண்டி இவ்வளவு ஒரு புவர் அட்மினிஸ்ட்ரேஷன், ஒண்டா ரெண்டா எத்தனை கொலையை அவங்க மன்னார் ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கு.
ஏதோ இன்றைக்கு நான் நேற்றுன்னு சொல்லி இன்றைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு ஒன்று இருக்கே தவிர சொல்லாமல் மூடின கேசஸ் கணக்கு இருக்குது. ஸோ இவ்வளோத்துக்குமே பொறுப்பு Mannar General Hospital poor administration. இதனால் வந்த ஒரு இதுதான். அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி யாரும் கதைக்க வந்தால் இப்படி ஏன் இப்படி அதை பற்றி இதுவும் கதைக்க வந்தால் நீங்கள் ஏன் கதைக்க வாரீங்க, நீங்கள் யார், அதை டைவர்ட் பண்ணுறது. யாராச்சும் ஒரு நன் நல்லதை கேட்க வந்தாலும் தப்பு. அப்போ வாயை மூடிட்டு இருக்கிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இப்போ மட்டுமே மன்னார் மாவட்டத்தில் இப்போ ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் நேற்று நடந்த ஒரு சம்பவத்திற்காக அந்த ஒரு போராட்டத்திற்கான முடிவுகள் இன்னுமே யாருமே அதுக்கான ஒரு உத்தரவாதமோ சரி, அது என்ன நடந்துச்சு அதை பற்றி கதைப்பதற்கு யாருமே முன் வரையில்லை. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களை நம்பி ஒரு பேஷண்ட்ஸ் என்னென்ன ஹாஸ்பிட்டலுக்கு வாரது? இப்போ காசு இருக்கிறவனை தாண்டி காசை இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு ஆட்கள் கண்டிப்பாகவே மன் ஒரு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் தேடி வர வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அந்த ஒரு நிலைமையை நீங்கள் திருப்பியும் ஒரு கேள்விக்குறியாக்குறீங்க. இந்த ஒரு நீதி போராட்டத்துக்கான முடிவு தான் என்ன? ஸோ இன்னுமே ஒரு முடிவுகளும் கிடைக்கப்பெறவில்லை. இன்னும் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து கொண்டிருக்குது. இதற்கான முடிவு இப்போ கிடைக்குமா இப்போ கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கையில எப்படித்தான் முடிவு நீங்கள் வாயால் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஒரு முடிவு சொன்னாலுமே அந்த ஒரு குடும்பத்துக்கு அந்த ரெண்டு உயிர் போனதும் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு இழப்புன்றதை அந்த இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் விளங்கும். உங்களுக்கு அது சிம்பிளாக இருக்கலாமே தவிர அந்த ஒரு உயிர் போனது அந்த ஒரு இழப்பீட்டை அந்த குடும்பத்துக்கு யாராலையுமே கொடுக்க இயலாது. அது மனிதாபிமானத்தில் அது உணர்ந்தாலே தவிர சொல்லி புரிய வைக்க இயலாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மன்னார் ஹாஸ்பிட்டல் ஐ மீன் பொது வைத்தியசாலையினுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இனியாச்சும் சேஞ்ச் ஐ மீன் மாற்றங்கள் எதுவும் இடம் பெறுமா இல்லையான்றதை நாம் பார்ப்போம்.